உங்களுக்கு நான் ஒரு 5 செகண்ட் டைம் தரேன். அதுக்குள்ள நீங்க புத்திசாலியா இல்ல முட்டாளாங்கிறத நல்லா யோசிச்சு பாருங்க. உண்மைய சொல்லுங்க, எத்தனை பேரு நம்ம புத்திசாலியான்னு தெரியல ஆனா முட்டாள் கிடையாதுங்க அப்படின்னு யோசிச்சீங்க? சரி, இப்ப நான் சொல்றேன் நீங்க புத்திசாலியா இல்ல முட்டாளாங்கிறத. அதுக்கு முன்னாடி இந்த 2 உதாரணங்களை நல்லா கவனிங்க. ஒரு மனுஷன் இருக்காரு, அவர்கிட்ட ஒரே ஒரு ரொட்டி துண்டு மட்டும் இருக்கு. அதே நேரத்துல அவருடைய குழந்தை கடுமையான பசியில கதறுது. இப்போ அந்த மனுஷன் அந்த ரொட்டி துண்டை அவருடைய குழந்தைக்கு சாப்பிட கொடுப்பாரா இல்ல ஒரு பறவைக்கு உணவா போடுவாரா? அவர் புத்திசாலியா இருந்தா அந்த ரொட்டி துண்டை அவருடைய குழந்தைக்கு சாப்பிட கொடுப்பாரு. இதுவே அவர் முட்டாளா இருந்தாருன்னா அந்த ரொட்டி துண்டை ஒரு பறவைக்கு உணவா போட்டுருவாரு. இப்போ இன்னொரு மனுஷன் இருக்காரு, அவர் பாலைவனத்தில் பயணம் செய்யறாரு. அவர்கிட்ட ஒரே ஒரு பாட்டில் தண்ணி மட்டும்தான் இருக்கு. இப்போ அந்த தண்ணீரை குடிச்சு பயன்படுத்தி அந்த பாலைவனத்தை கடப்பாரா இல்ல அழுக்கா இருக்கக்கூடிய அவருடைய பாதங்களை கழுகுவாரா? தெரிஞ்ச விஷயம் தாங்க. புத்திசாலியா இருந்தா அந்த தண்ணீரை குடிச்சு பயன்படுத்தி அந்த பாலைவனத்தை கடப்பாரு. இதுவே அவர் முட்டாளா இருந்தாருன்னா அழுக்கா இருக்கக்கூடிய அவருடைய கால்களை கழுகுவாரு. அதே மாதிரி தாங்க நம்முடைய நிலைமையும். நம்ம கிட்டையும் ஒரே ஒரு வாழ்க்கை மட்டும் தான் இருக்கு. அந்த ஒரே ஒரு வாழ்க்கைய நல்லமல்கள் செய்வதனாலையும் அல்லாவுக்கு வழிபடுவதனாலையும் ஹராம் ஹலாலை பேணுவதனாலையும் நம்ம சரியான வழியில கழிச்சோன்னு சொன்னா நம்ம தான் பெரிய புத்திசாலி. இல்லனா அந்த ரொட்டி துண்டை பறவைக்கு உணவா போடுற மாதிரி, தண்ணீரை குடிக்காம கால்களை கழுவுற மாதிரி நம்முடைய வாழ்க்கைய நம்ம சரியான வழியில கழிக்கலைன்னா நம்மளும் பெரிய முட்டாள். அந்த முட்டாள்தனம் நாளைக்கு மறுமையில இந்த உலகத்தில் நல்ல முறையில் வாழ்ந்திருக்கலாமே அப்படின்னு யோசிக்க வச்சிரும்.
حي على الصلاة.
நிச்சயமாக மறுமை நாள் வரக்கூடியதே, அதில் சந்தேகமே இல்லை. எனினும் மனிதர்களின் பெரும்பாலோர் இதனை நம்ப மாட்டார்கள். அல் குர்ஆன் 40வது அத்தியாயம் 59வது வசனம்.